ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரநார்களை போற்றி. நேர்களுக்கு வணக்கம். நேர்களே, இந்த வீடியோ பதிவில் பூத ஜோதிடத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். அதாவது கோடிகள் யாருக்கு வந்து கோடிகள் கிடைக்கும்? தினமும் கோடிகள் ஒருத்தர் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. சரியா நேர்களே? அந்த யோகம் வந்து குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக தினமும் அமையுது. அதை பஞ்சாங்கத்தில் நம்ம வந்து பார்க்கலாம், கணக்கு பண்ணலாம், சொல்லலாம். கிரக அமைப்பின்படி, சந்திரனுடைய அமைப்பின்படி, தாரா பலன்களின்படி, நட்சத்திர குரு பலத்தின்படி நம்ம சொல்லலாம். குரு பலம் வந்து ரொம்ப முக்கியம். எந்த ராசியில் நட்சத்திரத்துக்கு குரு பலம் அதிகமாக இருக்கோ குறிப்பிட்ட நாளில் அந்த ராசிக்கு வந்து கண்டிப்பாக கோடி பலம் கிடைக்கும். ஏன்னா குரு தான் வந்து தனகாரகன், கோடிகளை கொடுக்குறவர் அவர் தான். கோடிகளோ லட்சமோ ஆயிரமோ அதை கொடுக்குற தகுதி படைத்த ஒரு கிரகம் வந்து குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து தினந்தோறும் ஒரு சில நட்சத்திரத்துக்கு தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறாரு, அந்த யோகத்தை கொடுக்குறாரு. அந்த யோகம் வந்து எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு வருகிறது அதை வந்து சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு போடுறேன். ஷார்ட்டு வீடியோ தான் போடுறேன், சின்ன வீடியோ தான், ரத்தன சுருக்கமாக தான் சொல்கிறேன். மற்ற வீடியோ கிரக பயிற்சி பலன்கள் எல்லாம் வேறு. இது வந்து ஒரு நாள் திருநாள். அந்த திருநாள் யாருக்கு வந்து கோடிகளாக குவிய போகுது அதை பற்றி தான் பேச போகிறோம் நேர்களே. முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்று நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம், பத்து ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது இரவு. திதி வந்து தேய்பிறை சஷ்டி. இன்றைக்கி சஷ்டி விரதம் ஒம்பது முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது, ஈவினிங் நைட்டு வரைக்கும் இருக்குது. சரி நேர்களே, இந்த மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வழக்கம் போல் நான் ஏழு ராசிக்கு இதில் பலன் சொல்கிறேன். ராசி எப்படி சொல்கிறேன்னா மகரம், கடகம், துலாம், மேசம், ரிஷபம், விருச்சிகம். இந்த ஏழு ராசிக்கு இந்த வீடியோ பதிவில் பலன் சொல்கிறேன். மற்ற ஏழு ராசிக்கு இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். அந்த வீடியோவில் வந்து தனுசு, மிதுனம், கன்னி, மீனம், கும்பம், சிம்மம் அந்த ஏழு ராசி அதில் வரும். சரி நேர்களே, இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த ஏழு ராசிக்கு சந்திரா பலன் எப்படி இருக்குது, தாரா பலன் எப்படி இருக்குது, குரு பலன் எப்படி இருக்குது, மெகா யோக பலன் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். சந்திர பலன்கிறது வந்து சந்திரனுடைய அனுக்கிரகம் உள்ள ராசிகள். சந்திரனுடைய அனுக்கிரகம் அன்றைக்கி அந்த ராசிக்கு இருக்குன்னா அந்த ராசி வந்து நல்லாயிருக்கும். மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பாங்க. காரிய நூலம் ஒன்று நல்ல ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. அப்படி சந்திர பலன் உள்ள ராசி பார்த்தோம்னா மகரம், ரிஷபம், விருச்சிகம் இந்த மூணு ராசிக்குமே சந்திர பலன் இருக்குது. தாரா பலன்கள் உள்ள நட்சத்திரங்கள், தாரா பலங்கிறது ரொம்ப முக்கியம். நட்சத்திரத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அந்த நட்சத்திரம் வந்து அந்த குறிப்பிட்ட நாள், அதாவது மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி இன்றைக்கி வந்து அந்த நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும், காரிய அனுகூலமான நாளாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது திருவோணம், ரோகிணி, பூசம், ஆயில்யம், சுவாதி, அசுபதி, பரணி, அனுஷம், கேட்டை இந்த ஒம்பது நட்சத்திரத்துக்குமே தாரா பலன்கள் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன். திருவோணம், ரோகிணி, பூசம், அனுஷ பூஷம், ஆயில்யம், சுவாதி, அசுபதி, பரணி, அனுஷம், கேட்டை இந்த ஒம்பது நட்சத்திரத்துக்குமே தாராபலங்கள் இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அனுகூல நாளமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசி பலன்கள். இது பொதுவாக எல்லோரும் சொல்கிறது தான். போதி ஜோதிடத்தில் வந்து நான் வந்து கூடுதலாகவே சில தகவல் சொல்கிறேன். ராசி பலன்கள் போக சந்திர பலன், மெகா பலன்கள், குரு பலன்கள். இதில் வந்து இந்த குரு பலன் வந்து ரொம்ப யோகமாக இருக்கும் உங்களுக்கு. யோகமான அதிர்ஷ்டமாக இருக்கும். அன்றைக்கி வந்து லக்கடிக்கும் உங்களுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு. அதுபோக வந்து அந்த மெகா பலன்கள் வந்து குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்து அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து உச்சம் தொடும். இருபத்தேழு நட்சத்திரத்தில் சில நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் ஒரு எத்தனை நட்சத்திரம் சொன்னோம்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆறு நட்சத்திரம் வந்து உச்சம் தொடும். அந்த ஆறு நட்சத்திரம் என்னன்னு அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சரி நேரில் அது பின்னாடி சொல்கிறேன். அதுபோக இந்த ஏழு ராசிக்குமே வந்து ராசி பலனை சொல்லிடுறேன். ஏன்னா ராசி பலன் ரொம்ப முக்கியம்ல. இதுவும் பலன்கள் தான். இப்போ நான் சொல்கிறதும் பலன்கள் தான். இருந்தாலும் ராசி பலன்கள் வந்து பொதுவானவை. அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு எப்படி சார் இருக்குது மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி? அப்படி பார்த்தோம்னா முன்னேற்றமான நாளாக இருக்குங்க. சிறப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த விஷயத்தையுமே வந்து நல்லபடியாக தீர்க்கமாக செய்வீங்க. முக்கியமான முடிவு எடுக்க நல்ல நாள் தான். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலை தேடி அலைகிறவங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிக்கு கைகூடும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பாராட்டு பெறுவீர்கள். நல்ல வித நாளாகவே பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி ஒரு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து எப்படி நீங்கள் டெபாசிட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். இல்லைன்னா வீட்டு வெளியே போய் எதனாச்சும் பணம் ந பணத்தை வச்சுக்கிட்டு நகை வாங்குறது, இல்லைன்னா வேறு எதனாச்சும் பொருட்கள் வாங்குறது, அது எதனாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கூட வாங்கலாம். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். மனதில் ஒரு ஆரோக்கியமாக இருப்பீங்க. சிறப்பாக இருக்குங்க மகர ராசிக்கு. அடுத்து வந்து நம்ம ஆர்டர் படி பார்த்தோம்னா கடகம் ராசி. கடக ராசி வந்து காலபுருஷ சக்கரத்தின் நாலாம் இடம். சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. லாபம் இருக்கும். மூத்த சகோதர வழியில் லாபம் இருக்கும். துட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இருந்த போதிலும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். சரியா? ரொம்ப சிந்தனை இருக்கும் மனதுக்குள்ளே, அதை செய்வோமா இதை செய்வோமான் இருக்கும். அதனால் எதையுமே வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி ஒரு தீர்க்கமான முடிவை எடுங்க. தேவையில்லாத விஷயத்தை எதுவும் செய்ய வேண்டாம். மற்ற விஷயத்தெல்லாம் தவிர்த்துருங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா நேயர்களே? பண விஷயமா எங்கேனாச்சும் வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். பணம் காரணமாக எங்கேனாச்சும் ஒரு அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சல் வந்து ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதே மாதிரி கணவன் மனைவி உறவு, குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசுங்க. மனதுக்குள்ளேயே வச்சு எதுவும் வச்சுக்காதீங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகணும்னு சொல்கிற மாதிரி வாய் விட்டு பேசுங்க, எல்லாமே சரியாக போயிடும். சொந்த பந்தங்கள்லாம் நல்லபடியாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணை இருக்கும். வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வந்துட்டு போவாங்க. அதுபோக வந்து பண புழக்க வழக்கம் கொஞ்சம் ஸ்திரமாக இருக்காது. கையில் காசு பணம் பணம் வந்து ஒரு நிலை இல்லை, நிலைப்பு இல்லாமல் இருக்கும். தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, தேவையில்லாமல் செலவு பண்ண வேண்டாம். பணத்தை கவனமாக பார்த்துக்கணும்.
தேக ஆரோக்கியத்தில் கண்ணில் சில எரிச்சல் இருக்கும். கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ராசிப்படி பார்த்தோம்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலாம் ராசிக்கு வந்து ரெண்டில் சந்திரன் இருக்கிறாரு. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். கையில் காசு பணம் தாராளமாக தான் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் விபரீத ராஜயோகம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக பார்த்துக்கோங்க. யோகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரியா? இருந்த போதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா அமைதியாக இருக்கலாம். கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. கவனச்சிதறல் இருந்துச்சுன்னா காரியம் கெட்டு போயிடும், மனதில் அமைதி இல்லாமல் போயிடும். நம்பிக்கையோடு இருங்க. எதையும் வந்து சரியாயிரும் அப்படின்னு நினச்சி செய்யுங்க. எதிர்மறை சிந்தனை வச்சுக்க வேண்டாம். நேர்மறை சிந்தனையோடு இருங்க. என்னால் முடியும், நான் இதை செய்து முடிக்க தகுதியானவன் அப்படின்னு நீங்கள் உங்களை நம்பிக்கிட்டீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி சிறப்பாக இருக்கும். சரியா? வேலை பார்க்குற இடத்துல கவனமாக இருங்க. ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். அதனால் மனசில் ஒரு கவலை வரும். சாயந்தர நேரத்தில் சரியாக போயிடும். அதுக்கடுத்து கணவன் மனைவி உறவு அனுசரித்து போங்க. அனுசரித்து போனீங்கன்னா குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். விட்டு கொடுத்து போகிறவர்கள் கெட்டு போவதில்லை. அதனால் துலாம் ராசி சேர்ந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதலர் இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பணம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கையை கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பணம் வரத்து அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்காது. பண போக்குவரத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பணத்தை சிக்கனமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துருங்க. தேக ஆரோக்கியமும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். சரியா? கொஞ்சம் அலைச்சல் பிரயாணம் இருக்கிறதுனால தலைவலி வரும். தலைவலியால் வந்து கொஞ்சம் தேக ஆரோக்கியம் பாடுபடும். கொஞ்சம் ஃபிட்டப் ஆவீங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தை பார்த்துக்கோங்க. நல்லா ஒரே மனநிலையில் சீராக இருந்தீங்கன்னா மனம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து வந்து மேசராசி. மேசராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குங்க. மேசராசிக்கு வந்து மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அசுபனி பரணி ரெண்டு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருக்கனால கவனமாக இருங்க. சரியா? எதுவும் புதுசாக எதுவும் வேலையை ஆரம்பிக்க வேண்டாம். டாக்குமெண்டேஷன் போட வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால எதுவும் ஆரம்பிக்க மாட்டீங்க. இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதுவும் இருந்துச்சுன்னா அதை தவிர்த்துருங்க. சரி, பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்கும். நிறைய ரெஸ்பான்சிபிளாக இருப்பீங்க. அணுகுமுறை வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். எந்த காரியத்தையும் வந்து திட்டமிட்டு செய்யுங்க. மனம் வந்து ஒரு சமநிலையாக இருக்காது. உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. அதனால் நின்று நிதானிச்சு செய்யுங்க. தானத்திலே சிறந்தது நிதானம். நிதானத்தில் இழந்துடாதீங்க. நிதானமாக இருந்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம். வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சில தவறுகள் வரும். வேலையில் சில இடைஞ்சல் இருக்கும். எதையும் கவனமாக செய்யுங்க. கவனச்சிதறல் வர்றதுனால கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுல வந்து சரியாக பேசுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. யாருனாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதை அதை வந்து தப்பாக எடுத்துக்கிட்டு சண்டை போடாதீங்க. அப்படி சண்டை போட்டிங்கன்னா உறவில் பாதிப்பு வரும். அதுபோல் காதலர்களுக்கு அப்படி தான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவு இருக்காது. கையில் காசு பணத்துக்கு கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கும். பணத்தை தேவையாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத செலவாக பண்ணாதீங்க. தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். மனம் ஒரு நிலையில் இருக்காது. மன உளைச்சல் இருக்கலாம். இதுக்காக என்ன பண்ணுங்கள், காலையில் யோகா தியானம் பண்ணுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து ரிஷப ராசி. ரிஷபம் ரிஷபத்துக்கு வந்து ஏழில் சந்திரன் இருக்கிறாரு, நல்லா தான் இருக்கும். சரியா? ராசியை பார்க்குறதுனால மனம் தைரியமாக இருப்பீங்க, வீரியமாக இருப்பீங்க, காரியமாக இருங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அனுகூலமான நாள் தான். முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். சரியா? ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வீங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எண்ணியது ஈடேறும். இனியது நாளாகவே பார்க்கப்படுகிறது. வேலை பார்க்குற இடத்துல வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்கள் திறமையை பார்த்து மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. அவங்களோட பாராட்டு கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிருப்பீங்க. வாழ்க்கை துணையை கூட்டிகிட்டு சாயந்தரம் எங்கேனாச்சும் picnic, cinema, to mall, beach எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. காதலர்களும் நல்லா இருப்பீர்கள். காதல் திகி காதல் தித்திக்கும், இனிக்கும், சுவைக்கும். தேக ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரியா? கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். உடம்பை பார்த்துக்கோங்க. குளிர்ச்சியான சாப்பாடை சாப்பிடாதீங்க. அதனால் ஜலதோஷம் பிடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நல்லா இருப்பீங்க. ஆள் எனர்ஜெட்டிக்காக சிறப்பாக இருப்பீங்க. அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்திலே வந்து சந்திரன் இருக்கிறாரு. ஒம்பது கூடியவன் ராசியில் இருக்கிறதுனால ஒரு யோகமான நாளாக தான் பார்க்கப்படுகிறது. என்ன, அவர் வந்து அஷ்டமாதிபதி சாரத்தில் போகிறார். கேட்ட நட்சத்திரத்தில் போகிறதுனால வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் கொஞ்சம் கை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்து இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்க விஷயத்தை தலையிடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இருந்த போதிலும் மனசில் வந்து கொஞ்சம் தைரியம் இருக்கணும். சரியா? தைரியமாக இருந்தீங்கன்னா இந்த சவாலையும் எதிர்கொள்ளலாம். அனுசரித்து போகணும். விட்டு கொடுத்து போவதன் விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லைன்னு சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகத்தில் சில பணிகளில் தப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருங்க. கணவன் ஒரு கணவன் மனைவி இரு ரெண்டு பேர்த்துக்குள்ள சில கருத்து வேறுபாடு வரும். சரியா? அதனால் விட்டு கொடுத்து போங்க. இங்கேயும் அப்படி தான் விட்டு கொடுத்து போகணும். கருத்து வேறுபாடு வந்து நான் பெருசாக நீ பெருசான்னு வாக்குவாதம் பண்ணுற அளவுக்கு போகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணமானவர்களுக்கும் அப்படித்தான், காதல் பண்ணுறவங்களுக்கும் சில இது வரும், ஊடல் வரும். சரியா? ஒரு முட்டல் மோதல் வரத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பண வசதி அந்த அளவு இருக்காது. கையில் காசு பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கவனமாக இருங்க. யாராச்சும் உங்களை பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றுவாங்க. அதனால் ஆள் ஆள் அறிஞ்சு பாத்திரம் அறிஞ்சு பித்த போடுங்க. யாரோ கேட்டாங்கன்னு கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் திருப்பி பணம் வராது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேக ஆரோக்கியம் கொஞ்சம் பதட்டமாக இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் யோகா தியானம் பண்ணிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இறைவநாமத்தை சொல்லுங்கள். ஆண்டவனுடைய சுலோகத்தை சொன்னீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த ஏழு ராசிக்கும் ராசி பலன் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். ரத்தன சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். மகரம், கடகம், துலாம், மேசம், ரிஷபம், விருச்சிகம் இந்த ஏழு ராசிக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்து இந்த வீடியோவின் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். முக்கியமான கட்டம் குரு பலம். குரு பலங்கிறது ரொம்ப முக்கியம். குரு தான் தனகாரகன், யோககாரகன், அதிர்ஷ்டகாரகன். ஒரு மனிதனுக்கு முக்கியமான சகல சௌபாக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம், புத்திர பாக்கியம் எல்லாத்தையும் கொடுக்குற குரு பகவான் தான். அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் தினமும் சில நட்சத்திரத்துக்கு இருக்குது. நட்சத்திரம் தாங்க மெயின். நட்சத்திரம் தான் ஜொலிக்கும். அதாவது நட்சத்திரம் தான் வந்து மின்னும்.
சரியா? அதிலுடைய பிரதிபலிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஸ்டார் இருக்கா அப்படிங்கிறாங்க. அன்றைக்கி தேதிக்கு அவனுக்கு ஸ்டார் இருக்கியா, யோகமாக இருக்கியா, லக் அடிச்சிருச்சியா அப்படிம்பாங்க. ஸோ அந்த லக் அடிக்கிற நட்சத்திரம் முப்பத்தொன்னாம் தேதி பார்த்தோம்னா இந்த ஏழு ராசியில் பார்த்தோம்னா பூசம், அனுஷம், திருவோணம், ரோகிணி, உத்திராடம், கார்த்திகை இந்த ஆறு நட்சத்திரத்துக்குமே ஒரு குருபலம் உள்ள நாளாக, யோகமான அதிர்ஷ்டமான நாளாக பார்க்கப்படுகிறது. மறுபடியும் அந்த நட்சத்திரத்தை சொல்கிறேன். பூசம், அனுசம், திருவோணம், ரோகிணி, உத்திராடம், கிருத்திகை நட்சத்திரம் இந்த ஆறு நட்சத்திரத்துக்குமே ஒரு யோகமான அனுகூலமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து மெகா பலன் உச்சம் தொடுற நட்சத்திரம். இதுலேயுமே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து சூப்பர் மோஸ்ட்னு ஒன்று இருக்குது. சரியா? எக்ஸ்ட்ரா ஆர்டினரின்னு சொல்கிற மாதிரி, எக்ஸலன்னு சொல்கிற மாதிரி முப்பத்தொன்னாந்தேதி மெகா பலன் உச்சம் தொடுற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாலு நட்சத்திரம் வருது. திருவோணம், ரோகிணி, பூசம், அனுசம் இந்த நாலு நட்சத்திரத்துக்குமே மகா உச்சம் தொடும். அதாவது என்ன, ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி நல்ல ஒரு பீக்காக இருக்கும். திருவோணம், ரோகிணி, பூசம், அனுசம் இந்த நாலு நட்சத்திரத்துக்குமே மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி உச்சம் தொடுகிற நாள் நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகிறது. நல்லது நேயர்களே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப எல்லாம் உங்களை போட்டு நான் கன்ஃபியூஸ் பண்ணலை. உங்கள் பலன்களும் சொல்லியிருக்கிறேன், உங்கள் நட்சத்திரத்துக்குள்ள யோகத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதுமாதிரி ராசி பலனில் வந்து சாதக பாதங்கள் ரெண்டையும் கலந்து சொல்லியிருக்கிறேன் இந்த ஏழு ராசிக்குமே. மார்ச் முப்பத்தொன்று பங்குனி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஏழு ராசி நேயர்களுக்கும் மகரம், கடகம், துலாம், மேசம், ரிஷபம், விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்க எல்லா இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.